வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாற்பத்தி ஓரு பேர் கரூர் ஸ்டாம்பேடில் இறந்து போனாங்களே, அவங்களுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இறந்து போனவங்களில் இருபத்தி ஐந்து பேர் மூச்சு திணறல் காரணமாக இறந்து போனதாகவும், அதுவும் எப்படி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மூச்சே விட முடியாமல் துடி துடித்து இறந்து போன அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்திருக்குங்க. இருபத்தி ஐந்து பேர் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மூச்சே விட முடியாமல் துடி துடிச்சு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டு. பத்துக்கும் மேற்பட்டோர் விலா எலும்புகள் உடைந்து கீழே விழுந்ததில் நிறைய பேர் மிதிச்சிருப்பாங்கல்ல, அதில் விலா எலும்புகள் உடைந்து உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். எவ்வளவு கொடூரமான ஒரு உயிரிழப்பு பாருங்க, நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் கிட்டத்தட்ட பத்து பேருக்கிட்ட சிறுவர் சிறுமிகள், சின்ன பிள்ளைங்க, இப்போ நினச்சே பார்க்க முடியலை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் அவருக்கு பிடிச்ச ஒரே வார்த்தை, தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு கேப்டன் சொல்லுவார்ல, ட்ரம்ப்புக்கு பிடிச்ச ஒரே வார்த்தை டேக்ஸ் தான் போல, வரி தான் போல. கண்மூடித்தனமாக எல்லாத்துக்கும் வரி விதிச்சுக்கிட்டே இருக்காருங்க. இப்போதான் அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய வெளிநாட்டு மருந்துகளுக்கு நூறு சதவீத வரி விதிச்சாரு. அந்த வரிசையில் வெளிநாட்டு படங்களுக்கு நூறு விழுக்காடு வரி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு ட்ரம்ப். அமெரிக்காவுக்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேக்ஸு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னத்தை படத்தை பார்த்துட்டு, வெளிநாட்டு படத்தை பார்த்துட்டு டென்ஷன் ஆகி இந்த டேக்ஸ் விதிச்சாரோ அப்படின்னு சில பேர் காமெடியும் பண்ணிக்கிருக்காங்க சோசியல் மீடியாவில். இது ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக்கு, தாவேக்காவுடைய தலைமை அதனுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கு. வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் தான் அடுத்து சனிக்கிழமை பிரச்சாரம். அதற்கு எந்த முன்னேற்பாடும் செய்ய வேண்டாம், மற்ற மாவட்டங்களிலும் சுற்றுப்பயண பிரச்சாரம் தொடர்பாக எந்த ஏற்பாடுகளும் செய்ய வேண்டாம், மறு அறிவிப்பு வரும் வரை எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படக்கூடாது தவெக சார்பாக அப்படின்னு விஜய் அதனுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவை பிறப்பித்ததாக செய்திகளை பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலையுடைய கரூர் பிரஸ் மீட் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியா ஃபுல்லாக வைரலாக ஷேர் ஆனிச்சுங்க. எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை வேற லெவலில் ஷேர் பண்ணாங்க. அதுவும் கடைசியாக இளைஞர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாருல, பாதுகாப்பு இல்லைன்னா தயவு செஞ்சு எந்த பொதுக்கூட்டத்திலையும் எங்கேயும் போய் கலந்துக்காதீங்க, அது பாஜக பொதுக்கூட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வர வேண்டாம், வீட்டில் உட்காந்து பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்.
மேடையில் நிற்கக்கூடிய தலைவர்களுக்கு நீங்கள் பத்து லட்சத்தில் ஒரு ஆள், ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்கள் ஒரே புள்ள, ஒரே மகன், ஒரே மகள். அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிவுரை கொடுத்தாரு பாருங்க. ஹீரோயா நீ, உன்னைய ஃபாலோ பண்ணுறதுக்கு நாங்கள் பெருமைப்படுறோம் அப்படின்னு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே பல வாட்டி சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பை எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஸ்டோரி போடுறது இப்படி பண்ணிக்கிருந்தாங்க. ஆனால் சொந்த பாஜகவுடைய, தமிழக பாஜகவுடைய IT wing இருக்காங்களே, அவங்க சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் அதை ஷேர் பண்ணவே இல்லைங்க. முந்தா நேற்று சாயந்தரம் அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அன்னைக்கு முழுவதும் எந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் பிஜேபி ஐடி விங்கு அதை ஷேர் பண்ணவே இல்லை. ஒரு புகைப்படம் கூட வந்து ஷேர் பண்ணலை. மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை அண்ணாமலை சந்தித்து ஆறுதல் கூறினார் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை கூட பிஜேபி ஐடி விங்கு ஷேர் பண்ணலை. தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சு போயிட்டாங்க. உங்களுடைய உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாத்தையும் அப்புறமாட்டி வச்சுக்கோங்க. எவ்வளவு முக்கியமான மிக கொடூரமான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதில் அண்ணாமலை ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காரு, அது எல்லா பொதுமக்களுக்கும் தெரிய வேண்டாமா? மற்ற கட்சியை சேர்ந்தவர்களே அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை ஷேர் பண்ணும்போது நீங்கள் எதுக்காக காலதாமதம் பண்ணீங்க அப்படின்னு கொந்தளிச்சு பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு மறுநாள் நேற்றைய தினம் காலையில தான், முந்தா நேற்று சாயந்தரம் பேசினாரு, நேற்றைய தினம் காலையில தான் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு மணி நேரத்துக்கு பிறகு தான் பிஜேபி ஐடி விங்கு தூக்கத்திலிருந்து முழிச்சிருப்பாங்க போல பதிவு போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. அண்ணாமலை தான் centre of B J P, without Annamalai T N B J P zero அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு தொண்டர்கள் பதிவுகள் போட இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.